அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். வேதம் என்ன சொல்லுகிறது? கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். யார் அவன் பாக்கியவான்? கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். வாசிங்கம்மா 128:1.
கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான்.
கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். எங்களுடைய குடும்பம் எல்லாரும் தகப்பனார் ஆசீர்வதிக்கப்பட்டார். நாங்கள் எல்லா பிள்ளைகளும் ஆசீர்வதிக்கப்பட்டோம். கர்த்தருக்கு சாட்சிகளாய் அங்கங்காய் இருக்கிற ஒவ்வொருவரும் அங்கங்கு இருக்கிற சபைகளிலே முக்கியஸ்தர்களாக காணப்படுகிறார்கள். அப்படி கர்த்தருக்கு பயந்து இருக்கிற பிள்ளைகளே, வேதம் என்ன சொல்லுகிறது? 2ஆம் வசனம்,
உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும்.
உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். இதுதான் நமக்கு இன்றைக்கு வாக்கு தத்தம். அல்லேலூயா. உன் கைகளை பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். சங்கீதம் 147:11 முதல் 14 வரை வாசித்தால் 11 14 மட்டும் வாசிப்போம். 147 11 17 14.
தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல்
தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல்
கர்த்தர் பிரியமாயிருக்கிறார்.
கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். அல்லேலூயா. ஆகவேதான் நம்மை ஆண்டவர் பிரியமானவனே, உன்னை ஆத்மா வாழுகிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு என்று ஆண்டவர் சொல்லுகிற ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஆகவே நாம் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நமக்கு தேவை. நாம் கைகளின் பிரயாசத்தை சாப்பிட பாக்கியமும் நன்மையும் அடைய நாம் கர்த்தருக்கு பயந்த பிள்ளைகளாய் காணப்பட வேண்டும். ஆதியாகமம் 28:16 17 ஆகிய வசனங்களிலே இந்த யாக்கோபு காட்டிலே பயந்து வைத்து படுத்து கிடக்கிறார். அந்த மிருகங்களுக்கு பயந்து, சிங்கத்துக்கு பயந்து, கரடிக்கு பயந்து கிடக்கிறார். அங்கே அவருடைய இருதயம் ஆண்டவரோடு பேசினது. அவர் கர்த்தருக்கு பயந்த மகனாய் இருந்ததினாலே அங்கே ஒரு ஏணி பூமியிலிருந்து வானத்துக்கு வைக்கப்பட்டதாக காணப்பட்டது.
அதுல தேவதூதர்கள் ஏறுகிறவர்களும் இறங்குகிறவர்களுமா காணப்பட்டதினாலே அவன் சொன்னான், இது தேவனுடைய வீடே அல்லாமல் வேறல்ல. என் அன்பு பிள்ளைகளே, நீங்களும் நானும் தங்குகிற இடம் தேவனுடைய வீடு. கைகளை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துமே. ஆண்டவர் நாம் வாசம் செய்கிற இடத்தை தேவனுடைய வீடாய் காண செய்கிறார். அதை இந்த யாக்கோபு சொல்லும் போது இது வானத்தின் வாசல் என்று சொல்லுவார். அல்லேலூயா. நம்முடைய சபை ஒரு வானத்தின் வாசல். இங்கே வீற்றிருக்கிற பிள்ளைகள் பாக்கியவான்கள். ஆண்டவருக்கு கோடாகோடி ஸ்தோத்திரம். யோபு 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் சொல்லுகிறது, தேவனுக்கு பயப்படுகிறவன் பொல்லாப்புக்கு விலகி இருப்பான். வாசிக்கமா.
ஊஸ் தேசத்திலே யோபு என்னும் பேர் கொண்ட ஒரு மனுஷன் இருந்தான்.
ஊத்ஸ் தேசத்திலே யோபு என்னும் பெயர் கொண்ட ஒரு மனுஷன் இருந்தான்.
அந்த மனுஷன் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுறவனும்.
அவன் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமாயிருந்தான். அல்லேலூயா. ஆண்டவருக்கு கோடாகோடி ஸ்தோத்திரம். இன்று கர்த்தர் என்னோடும் உங்களோடும் பேசுகிற காரியம் என்ன? கர்த்தருக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுவீர்களா என்று கேட்கிறார். நாம் என்ன பதில் சொல்லுவோம்? ஆண்டவரே, நான் உமக்கு பயப்படுகிறேன், பொல்லாப்பு எல்லாவற்றுக்கும் நான் பயப்படுகிறேன் சொன்னார். அப்பொழுது உபாகமம் 5:29 படி அவர்களும் அவருடைய பிள்ளைகளும் நன்றாயிருக்க ஆண்டவர் கிருபை செய்வாரா. வாசியுங்கள்.
அவர்களும் அவர்கள் பிள்ளைகளும் என்றென்றைக்கும் நன்றாயிருக்கும்படி,
அவர்களும் அவருடைய பிள்ளைகளும் என்றென்றைக்கும் நன்றாயிருக்கும்படி.
அவர்கள் எந்நாளும் எனக்கு பயந்து என் கற்பனைகளை எல்லாம் கைக்கொள்வதற்கேற்ற இருதயம் அவர்களுக்கு இருந்தால் நலமாயிருக்கும்.
ஹல்லேலூயா. அவருடைய இருதயம் அப்படி இருந்தா நலமாயிருக்கும். நம்முடைய இருதயம் எப்படி இருக்கிறது? இருதயத்தின் ஆழத்தை ஆராய்ந்து அறிகிற கர்த்தர், இருதயத்தை பார்க்கிற கர்த்தராகவே நாம் கர்த்தருடைய தயவுக்கு காத்திருக்க வேண்டும். ஆண்டவருக்கு கோடாகோடி ஸ்தோத்திரம். சங்கீதம் 147:1 சொல்லுகிறது,
கர்த்தரை துதியுங்கள், நம்முடைய வேதனை கீர்த்தனம் பண்ணுகிறது நல்லது, துதித்தலே இன்பமும் ஏற்றமுமாயிருக்கிறது.
துதித்தலே இன்பமும் ஏற்றதுமாயிருக்கிறது. இரவெல்லாம் பகலெல்லாம் ஆண்டவரை துதிப்பீர்களா? இந்த மாதம் முழுதும் ஆண்டவரை துதிப்பீர்களானால் இந்த மாதம் ஒரு ஆசீர்வாதமான மாதம். உன் கைகளையும் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். ஆண்டவருக்கு கோடாகோடி ஸ்தோத்திரம். சங்கீதம் 33:18 சொல்லுகிறது, மரணத்துக்கு விலக்கி ஆண்டவர் விடுவிக்கிறாராம். அப்படிப்பட்ட பிள்ளைகளை மரணத்துக்கு விலக்கி விடுவிக்கிறார். ஆண்டவருக்கு கோடாகோடி ஸ்தோத்திரம். நீங்களும் நானும் இன்று வரைக்கும் ஜீவனோடு இருக்க காரணம் என்ன? கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழிகளிலே நாம் நடக்கிறதுனால நம்மை பாவம் மேற்கொள்ளாது என்று ரோமர் 6ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் சொல்லுகிறது. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். வாசியமா ரோமர் 6:14.
நீங்கள் நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டிராமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருந்தபடியால்
நீங்கள் நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டாமல் கிருபைக்கு கீழ்ப்படிந்திருந்ததுனாலே
பாவம் உங்களை மேற்கொள்ள மாட்டாது.
பாவம் உங்களை மேற்கொள்ள மாட்டாரு. அது பாவம் நம்மை மேற்கொள்ள முயற்சிக்கலாமானால் நம்மை அதை மேற்கொள்ளவே முடியாது. நாம் அதை ஜெயிப்போம். அல்லேலூயா. பாவத்தை ஜெயிக்கிற கிருபையை ஆண்டவர் நமக்கு தருகிறார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். அதற்காக நாம் என்ன செய்ய வேணுமா? கர்த்தருக்கு காத்திருக்க வேணுமா? சங்கீதம் 37:9 சொல்லுகிறது,
பொல்லாதவர்கள் அறுப்புண்டு போவார்கள், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள்.
பொல்லாதவர்கள் அறுப்புண்டு போவார்கள், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள். இந்த பூமியின் ஆசீர்வாதங்கள் நமக்கு வேண்டும் என்றுதான் நாம் ஆசைப்படுகிறோம், பிரயாசப்படுகிறோம், வேலைக்கு செய்ய ஓடுகிறோம், எல்லாம் செய்கிறோம். அந்த ஆசீர்வாதங்கள் நமக்கு வர வேண்டுமானால், பூமியை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டுமானால் கர்த்தருக்கு காத்திருக்க வேணும். ஏசாயா 30:18 சொல்லுது, உங்களுக்கு இறங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார். ஹல்லேலூயா. வாசிங்களே,
ஆனாலும் உங்களுக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார்.
உங்களுக்கு இறங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார்.
உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார்.
அவர் உங்கள் மேல் மனது உருகும்படி எழுந்திருப்பார். அப்படி கர்த்தர் நமக்காக காத்திருந்து நம்முடைய கைகளின் பிரயாசத்தை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். ஆண்டவருக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம். ஏசாயா 40:31 சொல்லுகிறது, கர்த்தருக்கு நாம் காத்திருக்கும் போது நமக்கு என்ன கிடைக்குதாம்? வாசிங்கள்.
கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பெலன் அடைந்து
கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து
கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள்.
கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். ஓடினாலும் சோர்ந்து போகாமற், நடந்தாலும் சோர்ந்து ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவருக்கு ஸ்தோத்திருக்கிறோம்.
ஸ்தோத்திரம். ஏசாயா 64:4 சொல்லுகிறது,
தேவனே, உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீர் செய்பவைகளை நீரே அல்லாமல் உலகத் தோற்றம் முதற்கொண்டு ஒருவரும் கேட்டதும் இல்லை, செவியால் உணர்ந்ததும் இல்லை.
கர்த்தர் நமக்கு, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களுக்கு செய்பவர்களை யாரும் கேட்டதே இல்லை. என்ன செய்ய போறாராம்? நன்மையானதை செய்ய போறார். அல்லேலூயா. 2 பேதுரு 3ஆம் அதிகாரம் 13, 14 ஆகிய வசனங்கள்ல கர்த்தருக்கு காத்திருக்கிற நம்மை பார்த்து வேதம் சொல்கிறது. 2 பேதுரு 3:13, 14.
அவருடைய வாக்குத்தத்தத்தின்படியே நீதி வாசமாயிருக்கிற புதிய வானங்களும் புதிய பூமியும் உண்டாகும் என்று காத்திருக்கிறோம்.
நீதி
வாசமாயிருக்கும்.
வாசமாயிருக்கும் புதிய வானங்களும் புதிய பூமியும் உண்டாகும் என்று நாம் காத்திருக்கிறோம். அப்படி காத்திருந்து ஜாக்கிரதையா இருக்கும்போது தேவன் நம்மை உயர்த்துகிறார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஏசாயா 45:4 சொல்லுகிறது.
வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பால்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன்.
ஹல்லேலூயா. மீண்டும் வாசிங்களேம்மா, எத்தனை அருமையான வார்த்தை வாசியுங்கள்.
வெண்கல கதவுகளை உடைத்து
வெண்கல கதவுகளை உடைத்து
இரும்பு தாழ்பால்களை முறித்து
இரும்பு தாழ்பாள்களை முறித்து
அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும்
மறைவிடத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும்
ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும்
ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன்.
உனக்கு கொடுப்பேன்.
யாரு? கர்த்தரோடு நடக்கிறவர்களுக்கு கர்த்தர் நமக்கு வழியை ஆயத்தம் பண்ணி தருவார். கோணலான எல்லாவற்றையும் செவ்வை ஆக்கி தருவார். கர்த்தருக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம். மட்டுமல்ல, உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். ஆண்டவருக்கு கோடி ஸ்தோத்திரம். பிள்ளைகள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார்கள். ஆதியாகமம் 48:15, 16 ஆகிய வசனங்கள்ல யாக்கோபு பிள்ளைகளை எப்படி ஆசீர்வதிக்கிறார் பாருங்கள்.
அவன் யோசேப்பை ஆசீர்வதித்து, என் பிதாக்களாகிய ஆபிரகாமும் ஈசாக்கும் வழிபட்டு வணங்கிய தேவனும் நான் பிறந்த நாள் முதல் இந்நாள் வரைக்கும் என்னை ஆசீர்வதித்து வந்த தேவனும்
ஹல்லேலூயா. நான் பிறந்த நாள் முதல் இந்த நாள் வரைக்கும் ஆசீர்வதித்து வந்த என்னுடைய தேவனும்
எல்லா தீமைக்கும் நீங்கலாக்கி என்னை மீட்ட தூதனுமானவர் இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிப்பாராக.
என்னுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பாராக. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த மாதத்திலே நீங்கள் உங்கள் பிள்ளைகளை அப்படி வாழ்த்துங்கள். ஆண்டவருடைய நாமத்திலே வாழ்த்தும் போது உடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார்கள். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். மட்டுமல்ல, அவர்கள் நட்சத்திரங்களைப் போல பிரகாசிப்பார்கள் என்று நெகேமியா 9ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம் சொல்லுது.
அவர்கள் பிள்ளைகளை வானத்து நட்சத்திரங்களைப் போல பெருக பண்ணி சுதந்தரித்து கொள்ளும்படி நீர் அவர்கள் பிதாக்களுக்கு சொன்ன தேசத்திலே அவர்களை அழைத்து கொண்டு வந்தீர்.
அல்லேலூயா. தேவரீர் வாக்குத்தத்தம் பண்ணினதை செய்து பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். ஆண்டவருக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம். சங்கீதம் 147:11 வாசிக்க கேட்போம். அவர் நம்ம பிரியமாயிருக்கிறார். வாசியுங்கள்.
தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார்.
தமக்கு பயந்து தம்முடைய கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல். முதல் வார்த்தை அந்த வாசித்தோமே, கர்த்தருக்கு பயந்து அவருடைய கிருபைக்கு காத்திருக்கிறவர்களுடைய வாழ்க்கையில நடக்க போகிற காரியத்தை, உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும் என்று சொன்னாரே, அதே வார்த்தையை ஆண்டவர் இங்கே சொல்லுகிறார். ஏசாயா 62:4 சொல்லுகிறது, இனி நீ கைவிடப்பட்டவள் என்று அழைக்கப்படுகிறதில்லை. ஏசாயா 62:4,
நீ இனி கைவிடப்பட்டவள் எண்ணப்படாமலும்,
நீ இனி கைவிடப்பட்டவள் என்னப்படாமலும்,
உன் தேசம் இனி பாழான தேசம் எண்ணப்படாமலும்,
உன் தேசம் இனி பாழான தேசம் என்று சொல்லப்படாமலும்,
நீ எப்சிபா என்றும் உன் தேசம் பியூலா என்றும் சொல்லப்படும்.
நீ எப்சிபா என்றும் உன் தேசம் பியூலா வாழ்ந்திருக்கிற தேசம் என்றும் சொல்லப்படும். கர்த்தருக்கு கோடாகோடி ஸ்தோத்திரம். அதற்காக ஆண்டவர் என்ன செய்ய சொல்லுகிறார்? எபிரேயர் 13:16 நீங்கள் தான தர்மம் செய்ய மறந்து போகாதிருங்கள் என்று சொல்ல வாசியுங்கள்.
அன்றியும் நன்மை செய்யவும் தான தர்மம் பண்ணவும் மறவாதிருங்கள்.
நீங்கள் நன்மை செய்யவும் தான தர்மம் செய்யவும் மறவாதிருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் இதுவரையிலும் நம்முடைய சபையை தான தர்மம் செய்கிற சபையாக காத்து வருகிறதற்காய் ஆண்டவரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். ஏசாயா மன்னிக்க வேண்டும், சங்கீதம் 146 7, 8, 9 ஆகிய வசனங்கள்.
அவர் ஒடுக்கப்பட்டவர்களுக்கு நியாயம் செய்கிறார்.
கர்த்தர் ஒடுக்கப்பட்டவர்களுக்கு நியாயம் செய்கிறார்,
பசியா இருக்கிறவர்களுக்கு ஆகாரம் கொடுக்கிறார்.
பசியாய் இருக்கிறவர்களுக்கு ஆகாரம் கொடுக்கிறார்,
கட்டுண்டவர்களை கர்த்தர் விடுதலையாக்குகிறார்.
கட்டுண்டவர்களை கர்த்தர் விடுதலை ஆக்குகிறார்,
குருடரின் கண்களை கர்த்தர் திறக்கிறார்.
குருடரின் கண்களை கர்த்தர் திறக்கிறார். ஹல்லேலூயா. குருடரின் கண்களை கர்த்தர் திறக்கிறார். 145:14 சொல்லுகிறது, விழுகிற யாவரையும் ஆண்டவர் தாங்குகிறாராம். ஹல்லேலூயா. கர்த்தர் சொன்னாரே, நான் உன்னை தாங்குவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன் சொன்னாரே. அவர் உனக்கு வாக்கு கொடுக்கிறது என்ன? நீ கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழிகளில் நடப்பாயானால் உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். யார் யார் சொல்லுவீர்கள், நான் கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடப்பேன்? ஹல்லேலூயா. இருதயத்தில் கை வைங்களே. ஆண்டவரே, நான் உமக்கு பயந்து நடக்கிறதற்கு நீருக்கு கிருபை தருகிறதற்காய் கோடாகோடி ஸ்தோத்திரம் என்று சொல்லுங்கள். கர்த்தர் நன்மையான ஈவுகளால் உங்களை நிரப்ப உங்கள் வாசல்களின் தாழ்பாள்களை உறுதிப்படுத்துவார். கர்த்தருக்கு கோடாகோடி ஸ்தோத்திரம். ஆண்டவர் வாசல்களின் தாழ்பாள்களை உறுதிப்படுத்தி பாதாளத்தின் வாசல்கள் உன்னை மேற்கொள்ளாதபடி காத்துக்கொள்வார். அல்லேலூயா. பாதாளத்தின் வாசல்கள் உன்னை மேற்கொள்ளாதபடி காத்துக்கொள்வார். மீண்டும் அந்த வசனத்தை சொல்லுவோம். உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். அப்படியே கண்களை மூடுவோமே. நன்மையால் உன் வாயை நிறைத்தாரே பூர்த்தியால்
நிறைத்தாரே பூர்த்தியாய் நன்மையால் உன் வாயை.
உன் வயது கழுகை போல்
உன் வயது கழுகை போல் பலன் கொண்டு, உன் வயது கழுகை போல் பலன் கொண்டு, இன்னும் இளமை போல் ஆனது போலவே என்னாலுமே துதிப்பாய்.
இன்னும் இளமை போல் ஆனது போலவே என்னாலுமே
என் ஆத்துமாவே நீ என்னாலுமே துதிப்பாய்.
ஆத்துமாவே நீ என்னாலுமே துதிப்பாய். பூமிக்கும் வானத்துக்கும்
வானத்துக்கு உள்ள தூரம் போலவே பூமிக்கும் வானத்துக்கும் சுவாமி பயமுள்ளவர் மேல் அவர் அருள், சுவாமி பயமுள்ளவர் மேல் அவர் அருள், சாலமும் தங்குமே சத்தியமே இது, என்னாலுமே துதிப்பாய்.
உள்ள தூரம் போலவே பூமிக்கும் வானத்துக்கும் சுவாமி பயமுள்ளவர் காலமும் தங்குமே சத்தியமே என்னாலுமே துதிப்பார்.
என் ஆத்துமாவே நீ என்னாலுமே துதிப்பாய்.
ஆத்துமாவே நீ என்னாலுமே துதிப்பார். ஹல்லேலூயா. நல்ல கர்த்தாவே, எங்கள் அருமையான பிள்ளைகளுக்கு இந்த மாதத்துல தங்கள் வேலைகள்ல தங்கள் செயல்பாடுகள்ல எல்லாவற்றிலும் விருத்தி அடைய கிருபை செய்கிறதற்காய் கோடி ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். கர்த்தருக்கே மகிமை செலுத்து. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
உங்களுக்கு இந்த ப்ரோக்ராம் பிடிச்சிச்சா? அப்பன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க உங்களுக்காக ஜெபம் பண்றோம். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord.